உடல் சோர்வு உள்ளத்தையும் பாதிக்கும், உள்ளச்சோர்வு உடலையும் பாதிக்கும். இந்த ரெண்டுமே பார்த்தா தொடர்பு இல்லாமல் இருக்கும். அதை உணர்ந்தவர்கள் உடலுக்கு வருகிற சோர்வுகளை உள்ளத்துக்கு கொண்டு போக மாட்டாங்க. அப்படி கொண்டு போகாது இருப்பவர்களைத்தான் நம்ம ஞானிகளாக, துறவிகளாக, அருளாளர்களாக நம்ம பார்க்கிறோம். நமக்கு உடம்புக்கு ஏதேனும் ஒரு சின்ன இடர்பாடு, அது ஒரு மருத்துவம் செய்கிறோம், அது தீர்ந்துருச்சுன்னா அடுத்து அதை பற்றி நினைப்பு இல்லாமல் அடுத்ததுக்கு ஓடிடுவோம். ஒருவேளை அது தொடர்ந்துக்கிட்டே இருந்ததுன்னா நாட்பட நாட்பட ஒரு சலிப்பு வந்துடும். என்ன போங்க, இது வேற நம்மள ஒரு பக்கம் பாடாப்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சலிப்பு கொண்டு விட்டுடுங்க. எனவே உடலுக்கு வருகிற சோர்வு உள்ளத்தை மெல்ல மெல்ல பாதிக்கும், உடனே பாதிக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா அதே சமயத்துல உள்ளத்தின்கண் பாதிப்பு இருந்துச்சுன்னா உடல்ல வலிமையா இருந்தாலும் கூட அவங்களால செயல்பட முடியாது. ரெண்டுக்குள்ள வேறுபாடு. உள்ளம் வலிமையாக இருந்தால் உடல்ல சோர்வு இருந்தா கூட அதை தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு வேலை செஞ்சிட முடியும். ஆனா உள்ளம் சோர்ந்திருக்குமானால் உடல் வலிமையானதாக இருந்தாலும் நோய் இல்லாததாக இருந்தாலும் நம்மால் அந்த வேலையை செய்ய இயலாது. இதான் ரெண்டுக்குள்ள வேறுபாடுங்க. எனவே உடலுக்கு வருகிற பாதிப்பு மெல்ல மெல்ல உள்ளத்தை பாதிக்கும்.